இந்த ஸ்கோரை வச்சு SRH ஃபைனலுக்கு போயிடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு SRHோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு SRHக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இன்னைக்கு SRHோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் பவர் பிளேல பட்டைய கலப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கு தகுந்தாப்புல அபிஷேக் சர்மா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே போல்ட்டோட பால்ல 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளினாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே சரி இதே மாதிரி அதிரடி காட்டுவார்னு நினைக்கும் போது அதே ஓவர்ல கடைசி பால்ல போய் அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி அபிஷேக் சர்மா தானப்பா அவுட் ஆனாரு, இன்னும் ஹெட் இருக்கார்ல, அவர் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எனக்கு என்னன்னு தெரியல, ஹெட் வந்து போங்கப்பா இதுக்கு முன்னாடி தான் நான் டக் அவுட் ஆயிட்டேன், இன்னைக்கு பொறுமையா தான் வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து ஒரு பொறுமையான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னா நமக்கே வந்து ஷாக் ஆயிடுச்சு, என்னப்பா ஹெட்டா விளையாடுறாருன்னு சொல்லி. ஆனா ஹெட்டுக்கு தகுந்தாப்புல ராகுல் திரிபாதி இருந்துகிட்டு, எப்பா நீங்க பொறுமையாவே விளையாடுங்க, நான் அதிரடி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் திரிபாதி வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. சரி உங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க திரும்ப SRH கேமனா போல்ட் வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ராகுல் திரிபாதி வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல மார்க்ரமோட விக்கெட்டை எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளாசின் வந்தாரு. வந்த மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி ஹெட்டும் இவங்களும் நல்லா பார்ட்னர்ஷிப் போடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து சந்தீப் சர்மாவோட பால்ல ஹெட் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கிளாசின் மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. அவருக்கு ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா யாருமே சப்போர்ட் பண்ணலங்க. ஆவேஸ் கான் வந்து ஆவேசமா பவுலிங் போட்டு மனுஷன் வந்து ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்தாரு. எப்பா போல்ட்டு நீ மட்டுமா ஒரு ஓவர்ல 2 விக்கெட் எடுப்ப, நான் கூட தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. சரி கிளாசின் வந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு 19வது ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால வந்து SRH 20 over முடிவுல 175 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு டீசென்டான டார்கெட் தாங்க. இந்த ஒரு டார்கெட்டை வச்சு SRHனால வின் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி ராஜஸ்தானும் சேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. செகண்ட் இன்னிங்ஸ்ல யார் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணுவாங்க. SRHக்கு இருக்கிற ஒரு ஆர்டர் அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்க கிட்ட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து நிறைய வந்திருக்காங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், மேட்ச் வந்து சென்னையில வந்து நடக்கிறனால ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்து இருக்கு, ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இதுக்கு பதிலாக ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இன்னைக்கு போட்டு தாக்கிட்டாங்க. இன்னைக்கு போல்ட் 3 விக்கெட்டு, ஆவேஸ் கான் 3 விக்கெட்டுன்னு சொல்லிட்டு எடுத்து அசத்திட்டாங்க. ஸோ இதே மாதிரி SRHோட ஃபாஸ்ட் பவுலரான நட்ராஜனும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்து அசத்தினார்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து SRH வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் SRHோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.